வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் திடீரென உயிரிழந்த ஆண் வெளியான காரணம். தென்னிலங்கையில் நடந்த பயங்கரம், உயிருடன் எரிக்கப்பட்ட நபர். வெளிநாடு ஒன்றிலிருந்து நாடு கடத்தப்பட்ட அதிகளவான இலங்கையர்கள். சடுதியாக அதிகரித்த மரக்கறியின் விலை. இருபத்தி நான்கு மணி நேர கடவுச்சீட்டு சேவை இன்றுடன் நிறைவு. இலங்கை சந்தைக்கு வந்த இந்திய உப்பு. வங்கிக் கணக்குகளுக்கு வரும் பணம் வெளியான அறிவிப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். யாழில் இளம் ஆணொருவர் மாரடைப்பு காரணமாக திடீரென உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. கீரிமலை வீதி சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த கணேசலிங்கம் ராஜ்குமார் என்ற முப்பத்தி ஏழு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் சங்கானியில் சந்தை வியாபாரம் செய்து வருகிறார். இந்த நிலையில் குறித்த நபர் நேற்று முன்தினம் உறக்கத்திற்கு சென்றுள்ளார். அவர் அதிகாலையில் வியாபாரம் செய்பவர் என்பதனால் அவரை வியாபாரத்திற்கு அனுப்புவதற்கு உறவினர்கள் நேற்று காலை எழுப்ப முற்பட்ட வேளை அசைவற்று காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அவன் அஜய பாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். மாரடைப்பு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரத்னபுரி ரகுவானி ஹோரமுல்ல பொதுமயானத்தில் முச்சக்கர வண்டியில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த ஒருவர் முச்சக்கர வண்டியுடன் தீ வைத்து எரிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொடூர சம்பவத்தை கண்ட பிரதேச மக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த நபரை முச்சக்கர வண்டியின் முன் இருக்கையில் அமர வைத்து கம்பிகளால் கட்டி பின்னர் முச்சக்கர வண்டிக்கு தீ வைத்தமை தெரிய வந்தது. தீயில் சிக்கிய நபரின் உடல் முற்றிலுமாக எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் முச்சக்கர வண்டியும் முற்றிலுமாக எரிந்து நாசமாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து ரக்வானி போலீசார் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். கொழும்பு செட்டியார் தெருவில் கடந்த அட்சய திருதியை வரை வரலாறு காணாத அதிகரிப்பை பதிவு செய்து வந்த தங்கத்தின் விலையானது தற்போது தலைகீழ் போக்கை பதிவு செய்து வருகிறது. கொழும்பு செட்டியார் தெருவின் தங்க நிலவரங்களின்படி நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை குறைவடையும் போக்கு காணப்படுகிறது. இந்த நிலையில் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து அறுபத்து மூவாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து ஐநூறு ரூபாவுக்கும், பதினெட்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்று ஒரு லட்சத்து தொன்னூற்று ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஐந்து ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை முப்பதாயிரத்து நூற்று எண்பத்து எட்டு ரூபாவாகவும், பதினெட்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி நான்காயிரத்து அறுநூற்று எண்பத்து எட்டு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. அஸ்வெசும உதவி திட்டத்தை பெறும் குடும்பங்களில் எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியோருக்கான மாதாந்திர உதவித்தொகை அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அதன்படி பயனாளிகள் தமது வங்கிக் கணக்குகள் மூலம் தமக்கான பணத்தினை பெற முடியும் என சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் உள்ள ஐந்து லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்து ஆறு தகுதியுள்ள பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் மொத்தம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று மில்லியனுக்கும் அதிகமான பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். குறைந்த வருமானம் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்ட அஸ்வெசும திட்டம் அதன் நலன்புரி கட்டமைப்பின் கீழ் ஆயிரக்கணக்கானோருக்கு தொடர்ந்து நிதியுதவி வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. செல்லுபடியாகும் விசாக்கள் இல்லாமை காரணமாக குவைத்திலிருந்து முப்பது இலங்கையர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் குவைத் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவதற்கு முன்னர் சிறைச்சாலைகள் மற்றும் தடுப்பு மையங்களில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். எனினும் இலங்கை தூதரகம் தலையிட்டு அவர்களின் விடுதலை ஏற்பாடுகளை செய்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அவர்களுக்கு பயண செலவுகளையும் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதுளை மாவட்டத்தில் உள்ள நகரங்களின் பிரதான சந்தைகளிலும் விற்பனை நிலையங்களிலும் காய்கறிகளின் விலைகள் சடுதியாக அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் கவலை தெரிவிக்கின்றனர். இவ்வாறு காய்கறிகளின் விலைகள் அதிகரித்துள்ளமைக்கு காரணம் கடந்த சில மாதங்களாக பதுளை மாவட்டத்தில் பெய்த கடும் மழை என காய்கறி வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். பதுளை மாவட்டத்தில் பெய்த கடும் மழை காரணமாக தக்காளி, கோவா, கிழங்கு, கறிமிளகாய், பச்சை மிளகாய், கத்தரிக்காய், போஞ்சி போன்ற காய்கறிகளின் உற்பத்திகள் பாதிக்கப்பட்டுள்ளன. குறைந்தளவு உற்பத்திகளே விற்பனைக்காக சந்தைக்கு வந்துள்ளதுடன் உற்பத்தி செலவும் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக காய்கறிகளின் விலைகள் அதிகரித்துள்ளன. இன்றைய சந்தை நிலவரப்படி கத்தரி, கரட், போஞ்சி, பரங்கிக்காய், கறிமிளகாய், தக்காளி என்பன ஒரு கிலோகிராம் ரூபாய் அறுநூறு தொடக்கம் அறுநூற்று ஐம்பது வரை விற்கப்படுவதுடன் லீக்ஸ், பீட்ரூட், பயிற்றங்காய் என்பன ஒரு கிலோகிராம் ரூபாய் ஐநூறிற்கும் விற்கப்படுகின்றன. இவ்விலை அதிகரிப்பு இன்னமும் ஒரு சில மாதங்கள் தொடரலாம் என காய்கறி வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று தொடக்கப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேர ஒருநாள் கடவுச்சீட்டு வழங்கும் சேவை இன்று முடிவுக்கு வருவதாக அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு அவசர தேவைகளுக்காக கடவுச்சீட்டு எதிர்பார்த்திருந்த ஆயிரக்கணக்கான இலங்கை மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சேவை திடீரென நிறுத்தப்படுவதற்கான உண்மையான காரணங்கள் குறித்து வெளிப்படைத்தன்மை இல்லாதது, இதன் பின்னணியில் ஏதேனும் அரசியல் அல்லது பொருளாதார அழுத்தங்கள் இருக்கலாமா என்ற சந்தேகங்களை எழுப்புகிறது. ஒருபுறம் அரசின் திறன் மேம்பாடு என்று கூறப்பட்ட இந்த சேவை குறுகிய காலத்திலேயே ஏன் நிறுத்தப்பட வேண்டும்? இது மக்களின் அடிப்படை உரிமையான பயண சுதந்திரத்தை பாதிக்கும் ஒரு தன்னிச்சையான முடிவா? இந்த கேள்விக்குரிய செயற்பாடு நாட்டின் நிர்வாகத்திறன் மீதும் மக்களின் நலன்களின் மீதும் அரசுக்கு உள்ள அக்கறை குறித்தும் கடுமையான விமர்சனங்களை எழுப்பியுள்ளது. இதன்படி ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முதல் பத்திரமுல்லையில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் தலைமை அலுவலகத்தில் காலை ஏழு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒரே நாள் பாஸ்போர்ட் வழங்கும் சேவைக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே நாளில் ஒரு நாள் சேவைக்காக ஏற்கனவே முன்பதிவு செய்த விண்ணப்பதாரர்களும் அவசர அல்லது முன்னுரிமை தேவைகள் உள்ள விண்ணப்பதாரர்களும் மேற்கொண்ட காலத்தில் ஒரு நாள் சேவையின் கீழ் தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட இரண்டாயிரத்து எண்ணூறு மெட்ரிக் டன் உப்பு சந்தைக்கு வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. உணவுக்காக இறக்குமதி செய்யப்பட்ட இந்த உப்பு கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி நாட்டிற்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் உப்பு விற்பனை முகவர்கள் மூலம் சந்தைக்கு விடுவித்து நுகர்வோருக்கு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய உப்பு நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை உப்பு நிறுவனம் பத்தாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்யவுள்ளது. மேலும் புறக்கோட்டை இறக்குமதியாளர்கள் உட்பட நூறிற்கும் மேற்பட்ட இறக்குமதியாளர்கள் மேலும் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்யவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. யாழில் திடீரென உயிரிழந்த ஆண் வெளியான காரணம். தென்னிலங்கையில் நடந்த பயங்கரம், உயிருடன் எரிக்கப்பட்ட நபர். வெளிநாடு ஒன்றிலிருந்து நாடு கடத்தப்பட்ட அதிகளவான இலங்கையர்கள். சடுதியாக அதிகரித்த மரக்கறியின் விலை. இருபத்தி நான்கு மணி நேர கடவுச்சீட்டு சேவை இன்றுடன் நிறைவு. இலங்கை சந்தைக்கு வந்த இந்திய உப்பு. வங்கிக் கணக்குகளுக்கு வரும் பணம் வெளியான அறிவிப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.